எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடியில் உள்ள பூ, பிச்சு பூ எல்லாத்தையும் எடுத்து காமிக்கிறேங்க. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். எங்களுக்கு தினமும் இவ்வளோ பூ கொடுக்குது பாருங்கள். பூ எப்போவுமே கட் பண்ணால் இந்த மாதிரி கட் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரமாக வேறு தளிர் வரும். இல்லைன்னா வந்து நமக்கு அவ்வளோ இதுவாக வராது. இது டைகர் ரோஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, அது தாங்க எடுக்கிறேன். டைகர் ரோஸ் சொன்ன பாருங்க. இப்போ இந்த ரோஸ் பாருங்க, மொட்டு இருக்குது. நம்ம எடுத்தாலும் பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா அதுவும் இந்த கலரில் பூக்குதா இல்லை சாதாரணமாக டைகர் ரோஸ் மாதிரி பூக்குதான்னு தெரியல. பார்த்துக்கலாம். பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ம் பாருங்க, இது கலரை பாருங்க. இன்னும் 4-5 மொட்டு இருக்குங்க. இது இருக்கட்டும், அது கொஞ்சம் விரியும். இந்த இதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு ரோஸ் செடியில் அவ்வளோ வந்திருக்கு. 6 பூ, 6 7 பூ எடுத்திருக்கேங்க. ஒரு பூ எடுக்காமல் விட்டுருக்கேன், இது கொஞ்சம் மொட்டாக இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க எனக்கு இந்த செடியிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இதுவும் அதுவும் பாருங்க. இந்த ரெண்டும் தான் செமையாக இருக்குது. இப்போ இந்த ரெட் ரோஸில் எடுத்துக்கலாங்க. நான் எப்பவுமே கொஞ்சம் விட்டு தான் இதோடைய இந்த ரெட் ரோஸில் உள்ள குச்சி தாங்க அங்கே வச்சுருக்கேன். அப்படியே இந்த மழை பெஞ்சது பார்த்தீங்களா, ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம், அந்த மழையில் 4 மொட்டோட ஒடிஞ்சு போயிடுச்சுங்க. அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. சரி வந்தால் வரட்டும்ன்ட்டு தொட்டியில் வச்சுருக்கேன். இன்னும் இதுவரை வரலை. கலரே இது வெளுத்துருச்சு பாருங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது இது பூத்து. இதோடைய கலர் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு 2-3 நாள் கழித்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், நல்லா விரியும். இது ரோஸ் செடிங்க. இது ஃபுல்லாக எல்லோ கலர் மட்டும்தான் பூத்துருக்கு. இது எல்லோ ரோஸ் தான் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இதில் முந்தா நேற்று ஒரு 4 பூ எடுத்துட்டேங்க. நிறைய இருந்துச்சு. இந்த இங்கெல்லாம் இருந்தது எடுத்தது தான். பாருங்க, இந்த செடியோட பூ 5 ரோஸ் எடுத்திருக்கேன் பாருங்க. இன்னும் வந்து 4-5 மட்டும் இருக்குங்க பூக்காம. இங்கே பாருங்க, இது எங்கெல்லாம் பிச்சிப்பூ எடுக்கலாங்க. பிச்சிப்பூ இந்த சீசன் ஆரம்பிக்க போதில்ல, ஆடி மாதம் வந்தால் இந்த பூ அதிகமாகிடும். இதுக்கு வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி, இந்த காக்காவுக்கு தண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது அரிசி உள்ளே கிடந்து 2 நாள் ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா ஊறுறது. இதெல்லாம் அந்த இதை கழுவி ஊற்றுவேன். அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுவேன். இந்த ஜாதி பூ இப்போ எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்க. பிச்சிப்பூ தினமும்.
இப்போ ட்ரம்மில் இருந்தது பார்த்தீங்களா, ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மு பெருசு, அதில் இருந்துச்சு. அதை வெடிச்சு போச்சு இந்த ட்ரம்மு. அதுலேருந்து எடுத்து வச்சேன். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாலைவன ரோஜான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுவே தாங்க இது. நாங்கள் இதில் வாங்கிட்டு வந்த செடி கடையில் கார்டனில் எப்படி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நாளாக வச்சுருக்காங்க. பூக்கும். இந்த வெயில் நேரம் வந்தோடனே பூக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா அப்படியே ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ அரும்பு எடுத்துருக்கு பாருங்கள். பூ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து ஒயிட் கலர்லையும் சாண்டல் கலர்லேயும் பிங்க்கும் வருங்க. இப்போ தான் அரும்பு வச்சுருக்கு பாருங்கள். பூத்த உடனே காமிக்கிறேன். பூ பெருசு வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் செமையாக இருந்ததுங்க. ஒரு 10 பூ பூத்து அப்படியே இருந்தது. எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போய் அழகாக சாமி படத்துக்கு வச்சேன். இதெல்லாம் இன்னைக்கு பூக்காதுங்க, 2 நாள் ஆகும். இது மட்டும் இன்னைக்கு பூக்கும். இது பாருங்க, இந்த இருவாச்சி, இந்த இருவாச்சி வேற. இதுவும் அரும்பு இருக்கு. இது சம்பங்கி பூத்து முடிஞ்சிருச்சு. இதை கட் பண்ணி விடணும், வைக்கணுங்க. இது வந்து வெயில் கிடைக்கல. ஆனால் நேராக வெயிலில் தான் இருக்குது. இல்லை அதுக்கு இடம் சரியாக பந்தல் போட அமையலையா என்னன்னு தெரியல. இது உள்ள ஒரு சீனி கிழங்கு வேற ரொம்ப நாளாக, அதனால இது செடி வளர்ச்சி இல்லையா என்னன்னு தெரியல. அதை எடுத்து மாற்றணும். நிறைய பூக்கும் எங்கள் வீட்டில், எப்பவும் பூத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கோசம் தான் இதை நான் வாங்கி வைக்கிறதே, வீட்டில் பூத்து குலுங்குனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இது இந்த மாதிரி வச்சு ஒரு 2 வருஷம் மேலே ஆகுதுங்க. நானும் இந்த காயெல்லாம் ஒடிச்சு தான் விட்டு வைக்கிறேன். இது பாருங்க, இதெல்லாம் ஒடிச்சிடணும். இதுலேயும் நிறைய மல்லி இருந்து பூத்து முடிச்சிருச்சுங்க. இப்போ திரும்ப அரும்பு கட்டியிருக்கு. அவ்வளோதான். ஒடிச்சு விட்டுட்டு வேறு புது தளிர் வந்துடும். இதை நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கணுன்றது அவசியம் இல்லை. பூ எடுத்துட்டோமா முடிஞ்சதா அப்படியே நம்ம கட் பண்ணி விட்டோம்னா வந்துடும். இதெல்லாம் அப்படி கட் பண்ணதான். இதெல்லாம் இருவாச்சிங்க. இப்போ எடுத்தேன் இல்லையா, அந்த இருவாச்சும் இதுவும் ஒன்று. அதுலேருந்து எடுத்து வச்ச கிளை தான் இது. அப்பப்போ நான் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒடிச்சு போட்டுருவேன்.
ஒடிச்சு போட்டோம்னா அது ஒரு வாரத்தில் கப்பு அடித்து வந்துடும். பாருங்கள், எங்களுக்கு இவ்வளோ பூ கிடச்சிருக்கு, அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் ரோஸு, இந்த ரோஸை பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். டபுள் கலரு இந்த பூ எடுத்திருக்கோம். இது ஒரு டபுள் கலரு. இங்கே பாருங்கள், இந்த எல்லோலாம் எடுத்திருக்கோம். எல்லோ கலரு நிறைய எடுத்திருக்கோங்க. இதில் வந்து முல்லைப்பூ இருக்குது, இருவாச்சி இருக்குது, குண்டு மல்லி இருக்குது. இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா ஒரு தொட்டிலே அது. அப்புறம் வந்து பிச்சி பூ இருக்குது. பாருங்க, இன்றைக்கி இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் எடுத்துருந்தோம், எடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.